Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, மார்ச் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். மார்ச் மாதம் முழுவதுமே கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரி ஒரு பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கும்ப ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போதா இல்லைன்னா ஆபத்து நிறைந்திருக்க போதா அப்படின்ற தகவலை பார்த்து பயனடையலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்ன மாதிரி ஒரு சூழல் அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கிரக நிலைகளுடைய அமைப்பால் உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் என்ன மாதிரி ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். முதல்ல கிரக நிலை பார்த்தீங்கன்னா, ராசியில் சூரியன் மற்றும் சந்திரன் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் மற்றும் புதன், சுகஸ்தானத்தில் குரு சஞ்சரிக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது வலம் வருகிறார். ஸோ இந்த கிரகநிலை இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு இப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, மார்ச் 4ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 9ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருந்து தனவாக குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல அடுத்ததாக மார்ச் 18ஆம் தேதி அன்று வக்ர நிலையில் இருக்கும் புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் 30ஆம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். ஸோ கும்ப ராசினியர்களுக்கு கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதத்தில் இப்படி தாங்க இருக்க போகுது. அதே போல இதனுடைய அமைப்பால் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எப்பொழுதுமே கும்ப ராசினியர்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை தீர ஆலோசித்து அதில் ஈடுபடக்கூடிய ஒரு குணம் கொண்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பார்க்கும் பொழுது எல்லா காரியங்களும் உங்களுக்கு முன்னேற்றமானதாக நடக்கலாம். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு தகுந்த நேரத்தில் வந்து சேரலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். இதனால கும்பராசினியர்களுடைய திறமை கூட வெளிப்படும். பல வகையிலும் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகலாம். செவ்வாயுடைய சஞ்சாரத்தால் சொத்து தொடர்பான விஷயங்களில் இழுபறியான நிலை உங்களுக்கு ஏற்படலாம். இதனால இடம் மாற்றம் உங்களுக்கு உண்டாகும். சுப செலவுகள் கண்டிப்பா அதிகரிக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமத போக்கு ஏற்படலாம். அதே போல செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். தேவையான பண வசதி கும்பம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் இழுபறியான நிலையிலிருந்து பின்னர் முடியலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசி நேயர்களுக்கு அடிக்கடி பயணம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி பயணங்கள் மூலம் உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த சில விஷயங்களும் நடக்கலாம். அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கலாம்.
இந்த மாதிரி விஷயம் நடப்பதற்கு முன்னாடி இதுல ஏதாவது ஒரு வகையில சிறு தடங்களோ தாமதங்களோ கண்டிப்பா ஏற்பட்டு இந்த விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. அதே போல கும்பராசினியர்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதுல நீங்க ஈடுபடுவதற்கு முன்பாக சிறு தயக்கம் உங்களுக்கு ஏற்படலாம். இந்த மாதிரி தயக்கங்கள் ஏற்பட்டு இதன் பின்பு உங்களுக்கு இதுல ஒரு தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்பட்டு நீங்களும் கணவன் மனைவி கிடையே எதையும் பேசி தெளிவுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இழுபறியாக இருந்த காரியங்கள் நல்ல முடிவுக்கு வரலாம். புதிய தொடர்புகளால் லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் கும்பம் ராசினியர்கள் நீங்க எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம் உங்களுக்கு தேடி வரலாம். கலைத்துறையை சேர்ந்த கும்பராசினியர்களுக்கு இந்த நேரத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். விரிந்த கேளிக்கை நிகழ்ச்சிகள் பங்கு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம். கடன் பிரச்சனை இந்த நேரத்தில் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வீண் அலைச்சல், வீண் பயம் இது அனைத்துமே கண்டிப்பா உங்களுக்கு குறையலாம். அதே போல அடுத்தவர் செய்யும் இடையூறுகளையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தும் சாமர்த்தியத்தையும் பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். கும்பராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது எடுத்த காரியத்தை எப்படியாவது செய்து முடிக்கணும் அப்படின்னு யோசித்து செயல்படுவீர்கள். அதே போல ஒரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா அதை முடிக்காமல் நீங்க ஓய்வே மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு வீண் செலவு ஏற்படலாம். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு உருவாகும். அதே போல அரசியல்வாதிகள் எந்த விஷயத்தை செய்யணும்னு நினைத்தாலும் சரி, அதாவது வெளியூர் பயணங்களாக இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். திட்டமிட்டு செய்வதில் உங்களுக்கு பின்னடைவு ஏற்படாமல் இருக்கலாம். பண வரவு நீங்க எதிர்பார்த்தபடி இந்த நேரத்தில் உங்க கையில் இருக்க போகுது. பெரியோருடைய நேசங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். வாகன யோகம் உங்களுக்கு அதிகரிக்கும். ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஸோ அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஆன்மீக ரீதியான விஷயங்கள் அதிகமாக நடப்பதற்கான அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கோவில் குளங்களுக்கு நீங்க சென்று வர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். அதே போல உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு இதனால பிறக்கலாம். அடுத்ததாக கும்பராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்விக்கான செலவுகள் உண்டாகும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுடைய திறமை கண்டிப்பா வெளிப்படும். புதிய நபர்களின் அறிமுகம் கூட உங்களுக்கு உண்டாகலாம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா அதீத நன்மையும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இப்படி தாங்க இருக்க போகுது.
மாணவர்கள் இந்த பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில அவிட்டம் 3 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது பணவரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கலாம். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்றாலும் ஒற்றுமை பார்த்தீங்கன்னா குறையாது. பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பதும் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உற்றார் உறவினர்களை எந்த அளவுக்கு நீங்க அனுசரித்து நடந்து கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில பிரச்சனைகளை நீங்க தவிர்க்கலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் 31க்குள் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் சிறப்பான லாபங்கள் உங்களுக்கு அமையலாம். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு உடையவர்களா இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலமான ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வு கண்டிப்பா கிடைக்க போகுது. உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை கண்டிப்பா நீங்க தவிர்க்கலாம். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பதால் அலைச்சல் உங்களுக்கு குறையலாம். அடுத்ததாக கும்பம் ராசியில புரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் தோன்றி மறையலாம். மறைமுக எதிர்ப்புகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். சற்றே அலைச்சல்கள், சுக வாழ்வில் சோதனைகள் ஏற்பட்டாலும் பண வரவுகள் தேவைக்கேற்றபடி உங்களுக்கு கிடைக்கலாம். அசையும் அசையா சொத்துக்களால் வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாகும். ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். ஸோ கும்ப ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடக்கலாம். அதே போல என்ன மாதிரி ஒரு பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த நேரத்தில் நீங்க என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம், இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை மனதார வழிபட்டு வருவது உங்களுக்கு அதீத நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஆஞ்சநேயரை நீங்க வழிபட்டு வரதுனால் மனதில் உங்களுக்கு துணிச்சல் ஏற்படும். அதே போல நீங்க ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதுல முழுமையான ஒரு வெற்றி உங்களுக்கு இதனால கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கும்பராசினியர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை உங்களால முடிந்தா செய்து பாருங்க. வாரத்தில் ஒரு சனிக்கிழமையாவது இந்த பரிகாரத்தை செய்வது உங்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசினியர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழன். உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் 15, 16 மற்றும் 17. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா 8 மற்றும் 9. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த மார்ச் மாதம் முழுவதுமே கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு, இதனால உங்க வாழ்க்கையில என்ன திருப்பங்கள் நடக்க போகுது அப்படிங்கறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கும்பராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.